நியாய விலை கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலுக்கு மானியம் கொடுத்து விற்பதை ரத்து செய்து தமிழ்நாட்டின் தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை மானிய விலையில் விற்பனை செய்யக்கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக மாபெரும் கோரிக்கை பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலுக்கு மானியம் கொடுத்து விற்பதை ரத்து செய்து தமிழ்நாட்டின் தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை மானிய விலையில் விற்பனை செய்ய கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக மாபெரும் கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு வேலூர் ரோடு கரட்டுப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தின் அருகில் பேரணி துவங்கியது. பேரணிக்கு முன்பாக விவசாயிகள் கோரிக்கையை ஆதரித்து பேசினார்கள். இந்த பேரணிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் தலைமை தாங்கினார்.
விவசாயிகளின் பேரணி, பேரணி இது பேரணி. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நியாய விலை கடைகளிலே மானிய விலையிலே இந்தோனேசிய, மலேசிய பாமாயில் வழங்கும் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், உடனடியாக ரத்து செய். எண்ணெயையும் கடலை எண்ணெயையும் மானிய விலையிலே நியாய விலை கடைகளில் உடனடியாக வழங்கிடு. 1800 கோடி ரூபாய், 1800 கோடி ரூபாய் இந்தோனேசிய வியாபாரிக்கும் மலேசிய வியாபாரிக்கும் கொடுப்பது நியாயமா? அநியாயம் இது அநியாயம். வழங்குறேன்னு சொன்னீங்களே, வழங்குறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு, என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? நிறைவேற்று, நிறைவேற்று. விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று.
அண்ணா.
விவசாயிகளின் பேரணி. பேரணி, இது பேரணி. பேரணி, இது பேரணி. விவசாயிகளின் பேரணி. விவசாயிகளின் பேரணி. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. ரத்து செய், ரத்து செய். நியாய விலை கடைகளிலே மானிய விலையிலே இந்தோனேசிய, மலேசிய பாமாயில் வழங்கும் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.